வணக்கம் சாமிகள். என்னோட குறைய தீர்த்து வைக்கணும் நீங்கள். தொழிலே 2 வருஷமாக ஓடுறது இல்லைங்க சாமி. என்னன்னு தெரியல, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. தொழில் ஓடணும். அது சரியான கஷ்டமாக இருக்குதுங்க சாமி குடும்பத்தில். நீங்கள் தான் ஓட்டி கொடுக்கணும்.
கிளைச்சபை ஆசானை அதற்கு துணையாக அனுப்புவோம். நிச்சயமாக நல்ல ஆசிகள். அகத்தியன் நகைப்புக்காக நகைத்தோமே தவிர ஆற்றல்கள் விரிந்து பறந்து கிடக்கும் பிரபஞ்ச மகா சபையை உண்மை நிலையில் ஏற்று வலம் வருகின்ற பொழுது அற்புதமாக அத்துணை நல் நிகழ்வுகளும் நடந்தேறும். இடர் இன்னல்கள் நீங்கும். சிவத்திருநீற்று சாம்பல்தனை நீர் பணிபுரிகின்ற அத்தலமதில் 6 பிரிவுகளாக திருநீற்று சாம்பல்தனை நீர் பணிபுரியும் இடமதில் பூஜை மேற்கொள்ளும் தலத்தில் திருநீற்று சாம்பல்தனை பெற்று 6 பிரிவுகளாக வைத்து 6 பிரிவுகளிலும் ஒவ்வொரு பிரிவிலும் ஒரு அரளி மலர் இதழ், இது போன்று அரளி மலர் இதழ் வைத்து
சரி. சரி. சரி.
சஷ்டி கந்த சஷ்டி கவசத்தினை ஒவ்வொரு நாளும் அதிகாலை பொழுதில் உமது இல்லமதில் இருந்தாலும் உமது பணிபுரியும் இடமதில் இருந்தாலும் சஷ்டி கவசத்தினை உரைத்து வருகின்ற பொழுது நிச்சயமாக உயர்வு நிலை பெறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
சரி. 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 சரி.
நல் நம்பிக்கை நிலையோடு வலம் வர வேண்டும். உமக்கு கால அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது ஆசானோடு தொடர்பு கொண்டு, கிளைச்சபை ஆசானோடு தொடர்பு கொண்டு சபை நாடி வர நல் ஆசியும் அனுக்கிரகமும் வழங்கி அற்புதமாய் நிறைவேறும் நல் நிகழ்வாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
சரி. சரி.